ஹலோ எல்லாத்துக்கும் ஒரு குட் மார்னிங். நான் மணி அஞ்சே முக்கால். நைட்டு ஊசி ஓடங்காட்டி பரவாயில்லைங்க. அஞ்சே முக்கால். நான் வாச தொளிக்கல. இப்போ அஞ்சரைக்கு எழுந்திரிச்சி ப்ரெஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். அது என்னமோ ஊசி போட்டு இந்த மாத்திரையை சாப்பிடுங்காட்டி வாய் எந்திரிச்சதையுமே முதல் ப்ரெஷ் பண்ணிட்டு தான்ட்டு இப்போ ப்ரெஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் சோக்கே டயர்டாக இருக்குது. மொல்ல மொல்ல வாச தொளிக்கலாம். கிளம்புறேன். நைட்டே வெள்ளை சுண்டல் ஊற வச்சுட்டு படுத்திருந்தேன். வாச தொளிச்சிட்டு கோலம் போட்டு வந்துட்டேன். பேச்சுலேயே தெரியும் உங்களுக்கு டயர்டுங்கிறது. நம்ம ரெண்டு பேர்த்துக்கு பூரி மாவு பெய்யலான்ட்டு கோதுமை மாவும் ரவையும் போட்டு வச்சுருக்கேன். உப்பு போட்டுருக்கிற கரெக்ட். உருளைக்கிழங்கு போட்டுட்டாச்சு. கரெக்டாக மணி ஆறு நாற்பது. மாட்டை கொண்டாந்து கட்டுறதுக்கு பிடிச்சிட்டு வந்திருக்கேன் பாரு. இதில் கட்டிட்டு போயிடலாம். அரிசி தண்ணிக்குள்ளே போட்டு ரசத்துக்கு புளி ஊற வச்சுட்டு பருப்பு தண்ணிக்குள்ளே போட்டு வந்துட்டேன். சுண்டல் விசில் விடணும். உருளைக்கிழங்கு விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டேன். ஆட இது ஒரு கையில் கட்ட முடியாது. நேற்று தீன்காடு பில்லு பிடுங்கினாங்கண்ணே. சரி எப்படி பிடுங்கியிருக்காங்கன்னு வந்து பார்க்குறக்கு வந்தேன். இதெல்லாம் பிடுங்கிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் சுத்தமாக பிடுங்கணும். இந்த வேப்பங்கொம்பெல்லாம் பார்த்திங்கன்னா கடப்பார் கொண்டு வந்து பிடுங்க சொல்லியிருக்கிறேன். இங்கே ஒரு நெல் ஏகப்பட்ட மாதுளம்பழம் செடி வந்துருக்கு. இந்த பாருங்க, இங்கே ஒரு மாதுளம்பழம். இதா மாதுளம்பழம் பாருங்க. எங்கள் காட்டு பொழியில் தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இதா கருவேப்பிலை பாரு. குமாரப்பா, அந்த வேப்பங்கொம்பு வேணா கடப்பாரில் பிடுங்கிருங்க. இதெல்லாம் கச்ச கச்ச கச்சன்னு பிடுங்குன மாதிரியே இல்லை. அங்கே ரெண்டு இங்கே ரெண்டு. கருவேப்பிலை நல்லா மணமாக இருக்குது. மாட்டை பிடிச்சி கட்டிட்டு கருவேப்பிலை கொண்டு போய் உடச்சி வீட்டில் கொடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்து தோட்டத்துக்கார காட்டில் போய் அந்த முட்டைக்கு சொல்லிட்டு வந்தேன். அந்த அறுபது முட்டையில் எனக்கு ஒரு பத்து தான் வந்ததுங்க. ஐம்பது முட்டையுமே வீடியோ பார்த்துட்டு வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. அந்த அக்காட்ட போய் சொல்லிட்டு வந்தேன். சரி ம பத்து மணிக்காட்டு பொறுக்கி கொண்டு வரேன் நான். சரி போய் கோழியும் பார்த்துட்டு உள்ளே இருக்குதுங்க. அக்கா காலையில் வேலையை முடிச்சுட்டு வந்து எடுத்துகிட்டு வரேன்னாங்க. வந்துட்டேன். பழைய சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ வந்துட்டுருக்கிற மாதிரி மணி எட்டாகி போச்சு. வேறு தம்பி ரெண்டு பேத்துக்கு ஸ்நாக்ஸ் போட ஆரம்பிச்சாச்சு. லைட் எரியல குட்டி? லைட் எரியல. தம்பி ரெண்டு பேத்துக்கு பூரி. அப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுண்டல் குருமா பூரிக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ஆ சுண்டல் நிறைய பாட் பாராட்டியிருந்தீங்க.
பர்ஸ்குட்டி ஆ
இது ராய் வடகம். ஓடி மொட்டு தம்பு, எங்கள் மொட்டு தம்பு பாருங்க, ஸ்நாக்ஸ் பாக்கு வந்து வடகம், ராகி வடகம்.
என் தங்கத்துக்கு வடகம் கொடுங்க. இந்தடி லட்டு, உனக்கு பிடிக்க முடியல.
போ குட்டி, போ அண்ணங்கிட்ட போய் கோருவோம்.
நீ போ, வரேன்.
ம் வைக்க முடியாது குட்டி, நுணுங்கிரு.
இந்த ஒன்று பிடிக்குது. சரி,
ம் குருமா போட்டு வச்சு கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக லைட்டாக தூசிக்கு ஏதாவது சிந்திர போகுது கழுவுனாலுமே.
குருமாக்குது. இல்லை இதுதான்.
ம் இன்னைக்கு தம்பிக்கு ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா பூரி, சுண்டல், ராகி வடகம், குருமா, அவ்வளோதான்.
ஆமாம், ஒரு
தம்பி வேன் வந்துச்சு. ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டே குட்டி வா வா, அவ்வளோதான். இன்னைக்கு போயிட்டு வந்தால் லீவு டூ டேஸு.
அழுமா பாய் பாய் சொல்லு.
அழகாக மேக்கப் பண்ணிட்டு அழுவலாமா?
பாருங்கம்மா,
அத்தை மாமாலாம் சிரிக்கிறாங்க, வருஷம் இப்படி பண்ணுறாங்களே, அவ்வளோ டேலண்டாக இருந்துட்டு அப்படின்னு.
சரி, பாய் சொல்லு.
பாய் சொல்லிட்டு நாளையிலேருந்து ரெண்டு நாள் லீவ் எடுத்துக்கலாம். சரி, ரெண்டு டூ டேஸ் லீவ். சரி, அழுவா, அவ்வளோதான், இவ்வளோதான் அழுகாச்சு. நாளைக்கு இந்த அழுகாச்சு அழுகாது பாருங்க, பொட்டாட்டு பயிர்.
மடியில போகுது, வா போய்.
இன்னைக்கு தான் இந்த அழுகாச்சு, நாளைக்கு இது அழுகாது. சத்தியாப்பா திட்டுவாங்க எதுக்கு அழுவுறேன்னு.
நான் வந்து
அவ்வளோதான் இன்னைக்கு, அவ்வளோதான். இன்னைக்கெல்லாம் அழுவ மாட்டாங்க, அவ்வளோதான். இன்னைக்கு லைட்டாக அவ்வளோதான். இன்ன வரைக்கும் அழுகலை.
வரைக்கும் அழுகல.
சத்தியாப்பா சொல்லியிருக்கிறாங்க, அப்போ தான் என்னை கொண்டு வந்து வீட்டில் விடுவாங்களாமா அப்படின்னு. அதனால அழுவுறது இல்லைங்க இப்போல்லாம். ஆ ஆ சரிங்க, அவ்வளோதான்.
தங்கா பாய்.
ஆ அப்பாவுக்கு பாய் சார், அவ்வளோதான்.
ஏ சூப்பர். அப்பா பாய் சொல்லுங்க.
அப்பா அங்கே இருப்பாங்க. ஓகே. ஐயோ பொங்கிட்டு இருக்குது. அபி அந்தியூர் ஜிஹெச்சில் ஒர்க் பண்ணுச்சுங்களா ஒரு மூணு மாதம். சரி, ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் போயிட்டு வரேன்ட்டு கிளம்பிருச்சு. வா, நாங்கள் வீட்டுக்காரர் கொண்டு போய் விட்டு வருவாங்க. அப்புறம் ஃபோன் பண்ண. ஆ ஆ ஆ சரி சரி, டீ எடுத்துக்கிறேன். ம் பாய். எல்லாம் கொண்டு போய் விட்டு வந்துட்டு அப்புறம் ஃபோன் பண்ணால் போய் கூப்பிட்டு வந்துடுவேன். ஒரு வருஷம் ஆச்சு ஜிஹெச் ட்ரைனிங் முடிஞ்சு. சரி சரி, இன்னைக்கு போய் பாட்டு வரங்கம்மான்ட்டு கிளம்பிடுச்சு. கரெக்டாக பதினோரு மணிக்கு டீ வச்சுட்டு கிளம்பிட்டேன். நேரம் ஆயிடுச்சு. அதான் மான டீ காப்பியெல்லாம் வாசமே இல்லைங்க, தூள் வாசமோ ஒன்றுமே இல்லை. ஊசி போட்டு வந்தால் ரெண்டு நாளைக்கு எனக்கு வாசமே வர்றதில்லைங்க எதுவுமே. குழம்போ மணமாக இஞ்சி பூண்டெல்லாம் போட்டேன்னு குருமாவுக்கு கேட்டா அபியே மா எல்லாம் தட்டி போட்டேன்ச்சு. எனக்கு மனமே வரலைங்க. தண்ணி வாஞ்சிட்ருக்குது இன்னைக்கு. தண்ணி கட்டினதுக்கப்புறம் மழை வரும். மோட்டருக்கு தேய்மானத்துக்கு ஓடிட்டுருக்கு. இந்த கோயம்புத்தூர் பூட்டுக்கோசரமே இப்போ தண்ணி எடுத்து வர சொன்னேன் இவங்க அப்பா காலையில். மழை பெஞ்சிருந்தால் இதெல்லாம் பூடு சாவாதுங்களா மருந்து அடித்தா? வண்டி தடத்துக்கெல்லாம் இப்போ மருந்து அடிச்சு விட்றதுங்க. காட்டுக்குள்ளே வேணால் அந்த ஒரு வயலுக்கு அடிக்க வேணான்ட்டேன். கீரை நிறையா முளைச்சி மிளகு தக்காளி கீரை மருந்து அடிக்காது இருக்குங்காட்டி டீயை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலான்ட்டு. அபி வரக்கு மணி ஒன்றாயிருங்க. ஜிஹெச் போயிட்டு வரக்கு. அப்படியே வாட்டர் சர்வீஸ் கிளம்பியாச்சு. இங்கே டீ கொடுத்துட்டு வாட்டர் சர்வீஸ் வந்தாச்சு. பைக் கழுவிட்டு பையன் ஏர் பிடிக்கிறான். ஏர் பிடிச்சிட்டு ஆயில் அடிச்சிடணும். அப்பதான் கழுவுன மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ டிராக்டர் கழுவுறாங்களா, டிப்பர் ஒன்று கழுவிட்டு இருக்கிறாங்களா? நான் வண்டி கழுவுறதுக்கு சோப்பு தூள் முடிஞ்சிருச்சு. சரி அப்படியே ஒரு ரெண்டு கிலோ வாங்கிட்டு வர சொல்லிவிட்டு அப்படியே எக் ரைஸ் சூடாக வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். எனக்கு எதாவது சாப்பிட்லான்னே இருக்குதுங்களா, அதனால் மதிய சாப்பாட்டுக்கு எக் ரைஸ் வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். தாத்தா சோப்பு தூள் வாங்கியாச்சு.
சரி, நான் கொண்டு போக மாட்டேன் காணல.
ஆஹா காணன்றாத, தாங்க வச்சுட்டு எடுத்துக்கோ. நல்லா சூடாக சாப்பிட்லாங்க. பாருங்க, நல்லா சுட சுட சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நல்லா காரமாக பச்சை வெங்காயம் போட்டு வச்சோன்னே மறந்துட்டாங்களா இருக்குதா பசங்கிட்ட சொல்லிவிட்டேன் பச்சை வெங்காயம் வாங்கிட்டு வந்தேன். ம் வேறு லெவலுங்க, சூப்பராக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். அபி ஜிஹெச் போயிட்டு இங்கேயே வந்துருச்சு சாப்பாட்டுக்கு. ம் நானும் சாப்பிட்டு என்னால் முடியல, கொஞ்சம் வச்சுருந்தேன், அதையே சாப்பிட்டு போட்டு வந்துருச்சு. வீட்டுக்கு போயிருக்கலாம், இப்போ நீ நடந்து போகணும்.
நான் உங்களை பார்த்தோன்னே இங்கே இறங்கிட்டேன்.
முருகனுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க.
எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
நான் போகல, கணேசிட்டு கொடுத்துட்டு. எல்லாரும் வாட்ஸ்அப்பில் கடையில் கூட்டி போய் வெட்டிருக்கலாம், யூசேப்பில் அது நீ
அப்படின்னு சொல்லுவோம்.
வந்தாச்சு. நான் வாட்டர் சர்வீஸ்லேருந்து. ஓ கடல பருப்பியா?
எத்தனை வாங்கிட்டு வந்துருக்கீங்க?
ஏ பானிபூரி ரசபூரி வாங்க.
சரி, செல்லப்பா.
ஒரு ரசபூரி பானி இத்தனையெல்லாம் வீடியோ போட்டு அப்புறம் நரம்பூசி ஓடுற திட்டுவாங்க வீடியோ பார்க்குறவங்களோட. இதே வேலை.
எப்பாவது ஒரு நாள் சாப்பிடலாம்.
எப்பவுமே சாப்பிட்றனே.
ஏ பானிபூரி கலக்குங்க கலக்குங்க வாங்க. ஒரு பானிபூரி நாலு மணிக்கு டீ டைமுக்கு போட்டாச்சு. நாங்கள் ஏதோ நல்லதாக கெடுதல இருக்க வரைக்கும் அடிச்சிடலாம் விடுங்க அப்படின்னு போட்டாச்சு. குட்டி ரசப்பூரி சாப்பிடுங்க வாங்க.
தப்பு குட்டி.
அப்பா வந்தாச்சு வா.
அச்சா அச்சா.
அப்பா தான் பானிபூரியெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. இதுக்கு முன்னாடி அப்ச்சி காளான் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்களாமா பாரு.
காளான் பப்ஸு, பாதாம் பால் ஒரு இல்ல, அந்த கண்ணாடி பாட்டில் பாருங்க, அதான வச்சிருந்தேன்.
அதெல்லாம் குடிச்சாச்சு. ரெண்டு பேர் வெளியில் போனாங்கன்னா பேரன் கொடுத்து க்ளீனாக வாங்கி வந்துடுவார் அவர். இவர் மகனுக்கு வேணுங்கிறது வாங்கி வந்து தள்ளிடுவாங்க.
அது சுட சுட பப்ஸு.
சுட சுட பப்ஸுங்களாமா பாருங்க. நான் பானிபூரி ஆரம்பிக்கிறேன். சுண்டக்காய் எவ்வளோ இருக்குன்னு பொறிக்கிறதுக்கு வந்திருக்கிறேன். இருக்கிறது எவ்வளவோ இருக்குது, பொறிச்சிட்டு போயிடலாம். இந்த டப்பா கொண்டு வந்துட்ட மாதிரி சுண்டக்காய் ஓரளவுக்கு இருக்குது. வீட்டுக்கு முன்னாடி இருந்ததுங்க. இதுக்கு தூதுவளையும் வச்சுருந்தேன், சுண்டக்காய் செடி வச்சுருந்தேன். வந்தவையெல்லாம் என்னமோ தூதுன்னா தூதுவளை தூது போவும் அது இதுன்னு சொல்லி சொல்லி தூதுவளையே ஒழிச்சு அது எதோ ஆண்ட புண்ணியத்தில் எங்கேயோ வந்து முளைச்சிருச்சு. கா தனியாக மரப்பா. இதுவும் அப்படித்தான் முள்ளு செடி வச்சிருக்கூடாதுன்னு இதை வெட்டினேன். இப்போல்லாம் எது சொன்னாலும் நான் வெட்டுறதே இல்லைங்க, இருந்துட்டு போது போன்னு விட்டுறது. வேறு இருக்கிறப்ப தெரியாது, இல்லாதப்ப தான் தெரியுது எனக்கு. சரி இதை அப்படியே பொரிச்சுக்கலாம். ஆறரை ஆயிடுச்சுங்க. இந்த வேறு சூப்பராக இருக்கா? எவ்வளோ பொரிச்சாச்சு, இருட்டாயிருச்சு பார்த்தீங்களா? எவ்வளோ சுண்டக்கார ஆயிடுச்சு. ஒரு தடவைக்கு பொரியலுக்காகும். சூப்பர். ஹலோ வாங்க, டிஃபன் ரெடி, சாப்பாடு ரெடி. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி தக்காளி சாப்பாடுனா ஓகே, வேறு எதுவும் தேவையில்லைங்க. தக்காளி சாப்பாடு தக்காளி சாப்பாடு. அதுக்காக தக்காளி சம்பளம் இருக்கிறதுனால இல்லை, அது தக்காளி சாப்பாட்டுக்கே நாங்கள் அடிக்ட் ஆகிட்டோம். சூப்பர். இப்போ தான் விசில் வந்து ஆஃப் பண்ணோமா, அதனால கொஞ்சம் இதாக இருக்குது.
ம்.
நிமிஷம் இதே வேஸ்ட் பண்ண மாட்டேன், வடிகட்டி போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு கொஞ்சம் தம்பி ரெண்டு பேர்த்துக்கு வச்சோம், குழஞ்ச மாதிரி சூப்பராக இருக்குது. தம்பி கொடுத்து வேகலை வேகலையுமான்ட்டு அவங்களுக்கு நல்லா மசிச்சாச்சு. தோசை, தோசைக்கு தேங்காய் சட்னி. காலையில் பூரிக்கு வச்ச குருமா இருக்குது, தோசைக்கு போட்டுக்கலான்னு இருக்கேன்.
அம்மா
மதியம் வச்ச ஒயிட் ரைஸ் கம்மி தான், கொஞ்சமாக இருக்குது.
அம்மா தயிர்.
அதுக்கு ரசம் ப்ளஸ் தயிர். நாலு மணிக்கு போடுறதுன்னா நல்லா தவிஞ்சிருச்சு. வாங்க சாப்பிடலாம். பாய், குட் நைட். இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாய். நெருங்கிய உறவுகள் நிறைய இருக்கிறீங்க, அவங்களுக்காக இந்த ஒரு வார்த்தை கேட்பேன். ஏன்னா மற்றவங்க போடுறது இல்லையா, நெருங்கி ஒரு பத்து பேர் கரெக்டாக அவங்க வீட்டில் என்ன சமையல்னு போட்டுருவாங்க, அவங்களுக்காக சொல்லுவேன். மற்றவங்க ஐயாயிரம் பேர் பார்க்குறீங்க, யாருமே போடுறதே இல்லை. ஏன்னா இதில் அதிசய சமையல் ஒன்றுமே இல்லை, ரெகுலராக நீங்கள் செய்கிறது தான். ஒரு பாசத்துக்காக கேட்பேன். Bye, good night.